முகத்துக்கு முகம் அப்படி பார்த்துட்டு பக்கத்துல எப்படி நிற்கிறார். ரைட்டு வா, ஸ்பீடாவா தனியா கூட்டிட்டு போய் எப்படி நிறுத்தி வச்சிருக்கிறார் தெரியுமா? அவன் நான் நிக்கிறான், இப்படியே கூட்டிட்டு போறார். இப்படி கூட்டிட்டு போயிட்டு இப்படி பார்க்கிறார். இவனுக்கு சொல்ல தெரியாது, சொன்னா புரியாது. இப்படிங்கிறார். அவ்வளவுதான். அடுத்து ஒண்ணு செய்யறாரு, அதை நாசம் பண்ண நல்லா இருக்காது, அதை அவர் பண்ணுவார். அவ்வளவுதான். இப்படி நிற்கும் போது இப்படி கொஞ்ச நேரம் நிற்கிறார். இப்படி கொஞ்ச நேரம் நின்னோடனே யாருமே இல்லாதவன் தனக்குன்னு யாரோ இருக்கிறது போல உணர்றான். தனக்குன்னு யாரோ ஒருத்தர் இருக்கிறது போல, எனக்குன்னு நீ யாரும் இல்லாதவன் அல்ல. ஆமென். இவ்வளவு ஜனங்க, ஆண்டவர் வந்து ஒரு ஆக்ஷன்ல அவனுக்கு ஒரு பெரிய மெசேஜ் கொடுக்கிறார். இப்படி உன்னை தொட்டது உண்டா யாராவது? இப்படி உன் பக்கத்துல நெருங்கி நிற்பது உண்டா யாராவது? இப்படி. ஆமென். ஹல்லேலூயா. நான் நினைக்க நான் நம்புறேன், இப்படி நின்னதும் அவன் கண்ணுல இருந்து அப்படி கண்ணீர் வடிஞ்சிருக்கும். அவனுக்கு பேச தெரியாது. அவரை பார்த்து இப்படி அழுதுட்டே இருந்திருப்பான். அழுதுட்டே இருக்கும்போது அடுத்து ஒண்ணு செய்கிறார். அவர் உமிழ்ந்து அவன் நாவை தொட்டு. நிறைய காரியங்கள் இருக்கிறது. அதை தியானிக்க வைத்ததை சொல்றேன். அப்பா ஏன்பா இப்படி பண்ணீங்க? அவன் எப்படிப்பட்ட வாயுடையவன் தெரியுமா? கொன்னை வாயுடையவன். அந்த வாயில என்ன இல்லை தெரியுமா? ஜீவன் இல்லை. ஜீவன் இருந்தாதான் வாயில என்ன வரும் தெரியுமா? உமிழ் நீர் வரும். அவன் அவன்கிட்ட இல்லாதது என்கிட்ட இருக்கு. உயிரற்ற உயிரற்றவைகளை கர்த்தர் உயிர்ப்பிக்கும்படிக்கு ஒரு கிரியையை செய்ய போகிறார். உயிரற்றவைகளை உயிர்ப்பிக்கும்படிக்கு கர்த்தர் ஒரு கிரியையை செய்ய போகிறார்.